Hi, welcome to Meena 's lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீயக்காய் தூள் அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன சேர்க்குறது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இந்த சீயக்காய் தூள் வந்து எல்லாமே நம்ம இயற்கையான பொருட்களை சேர்க்குறதுனால நல்லா முடியுமே நமக்கு நல்லபடியாக வளருங்க. அப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது, இளநர பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. நான் இந்த சீயக்காய் தூளை தான் நாங்கள் வந்து நாலு வருஷமாகவே நாங்கள் வந்து தலையில் தேய்ச்சி குளிச்சிட்ருக்கோம். ஒரு சூப்பரான சீயக்காய் தூளுங்க இது வந்து. இது வந்து இந்த சீயக்காய் தூளுக்கு வந்து என்னென்ன சேர்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீயக்காய், அப்புறம் வெந்தயம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சம அளவில் தான் எடுத்துக்கணும். இது இப்போ வந்து வெந்தயம் வந்து கால் கிலோனா அதே அளவுக்கு தான் வந்து சீயக்காயை நம்ம வாங்கிக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செம்பருத்தி பூங்க. நம்ம ஒத்த செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து பறித்து நிலக்காய்ச்சலை காய வச்சு வச்சுருக்கேன். அதுவுமே கால் கிலோ அளவு தான். அதுக்கப்புறம் இது வந்து கருவேப்பிலை, இதையுமே வந்து நான் நிலக்காய்ச்சலை காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணிங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வந்து இதுவுமே எங்கள் தோட்டத்தில் பறித்து நான் காய வச்சு நிலக்காய்ச்சலில் தான் இதுவுமே காய வச்சு வச்சேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தாதுக்கு செம்பருத்தி பூ வந்து கடையில் வாங்கிட்டு வர சொன்னேங்க. தமிழ் மருந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், இதுக்கும் நம்ம வீட்டில் பறித்து காய வச்சதுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பத்தாதுக்கு நான் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ இந்த அஞ்சு பொருள் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். இந்த அஞ்சு பொருளுமே வந்து சம அளவில் எடுத்துக்கணும். அதாவது இந்த செம்பருத்தி பூ கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ, அப்புறம் சீயக்காய் கால் கிலோ, அப்புறம் கருவேப்பிலை வந்து கால் கிலோ, அப்புறம் கரிசலாங்கண்ணி கால் கிலோ. இவ்வளோதாங்க. இது அஞ்சு தான். இது வந்து அஞ்சுமே வந்து நம்ம சலா சம அளவில் எடுத்துக்கணும். எடுத்து நல்லா எல்லாமே நிலக்காய்ச்சல காய வச்சுக்கணும். இந்த வெந்தயத்தையும் சீயக்காய் மட்டும் வெயிலில் காய வச்சுக்கணும். மற்றது எல்லாமே நம்ம நெல் நிலக்காய்ச்சல காய வச்சுக்கிட்டா போதும். இது அஞ்சையுமே சேர்த்து நீங்கள் சீயக்காய் அரைப்பாங்க மிஷின், அரைக்கிற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொடுத்து அரைச்சி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் வரைக்குமே இதை வச்சுக்கலாம். நல்ல ஒரு தலையில் தேய்ச்சி குளிக்கவுமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. முடியுமே நல்லா வளரும், இளநர பிரச்சனை இருக்கவே இருக்காது, முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிருங்க. இந்த சீயக்காய் தூளை வந்து சாதம் வடிக்கிற தண்ணியில் வந்து மூணு ஸ்பூனு, நல்லா லென்த்தியாக முடி இருக்கவங்க வந்து நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் வச்சுக்கோங்க. முடி கம்மியாக இருக்கவங்க வந்து மூணு ஸ்பூன் போட்டாவே போதும். சூப்பரான ஒரு நல்ல ரிசல்ட்டு தருங்க. நாங்கள் இந்த சீயக்காய் தூளை தான் நாங்கள் வந்து மூணு மூணு வருஷம் நாலு வருஷமாக நான் எங்கள் பாப்பா எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.